வணக்கம் சாப்பாட்டு பிரியர்களே, இது நம்ம pazhayasoru pachamolaga தாங்க. இன்றைக்கி நாம் அம்மிக்கல் பற்றி தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் வந்து ஒரு சின்ன சைஸ் அம்மிக்கல்லோ ஆட்டாங்கல்லோ இருக்கணும். இன்றைக்கி நம்ம அம்மிக்கல் வந்து எப்படி பார்த்து வாங்கணும், அதை எப்படி பழக்கணும்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். நான் வாங்கின கல் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிறனால வீடியோக்காக மட்டும் நான் கவுண்டர் டாப்பில் வச்சு எப்படி உங்களுக்கு பழக்கணும்னு சொல்லி காட்டுறேன். நீங்கள் ஒரு வேளை சின்ன சைஸ் கல்லாக வாங்கினீங்கன்னா கவுண்டர் டாப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடி இது போல் ஒரு கவர் இல்லாட்டி ஒரு கிளாத் போட்டுட்டு நீங்கள் அதுக்கு மேலே கல் வச்சு யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் கவுண்டர் டாப் வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கும். இப்போ கல் வந்து எப்படி பார்த்து வாங்கணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ கல் வந்து நீங்கள் வாங்கும் போதில் கல் நல்லா வெயிட்டாக கிராக் எதுவும் இல்லாமல் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் கல் வந்து இது போல் வந்து நல்லா லெவலாக இருக்கணும். ஒரு சைடு மேடு பள்ளமாக இருந்துச்சுன்னா மசாலா அரைக்கும் போதில் நம்மளுக்கு சரியாக அரைப்படாது. இது மட்டும் இல்லாமல் இது போல் கல்லில் வந்து சின்ன சின்னதாக கொத்து வச்சுருப்பாங்க. இது வந்து கையிலே கொத்துனது தான். ஒரு சில கல்லில் வந்து மிஷின் கொத்தும் இருக்கும், அதுவும் நல்லா தான் அரைப்படும். அடுத்து இந்த குழவி வந்து எப்படி பார்த்து வாங்கணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். குழவியுமே நல்லா வெயிட்டாக விரிசல் ஏதாச்சும் இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. அதுவுமே நல்லா இது போல் நல்லா லெவலாக இருக்கணும். ஒரு சைடு மேடு பள்ளமாக இருந்துச்சுன்னா மசாலா அரைக்கும் போது நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், சரியாக அரைப்படாது. அடுத்து இந்த குழவியை பொறுத்த வரைக்கும் நாம் இன்னொரு விஷயம் பார்க்க வேண்டியது என்னென்னா, இந்த கல்லோட சைஸை விட இந்த குழவியோட சைஸு ரெண்டு சைடும் ஒவ்வொரு இன்ச்சு வந்து நீட்டிகிட்டு இருக்குது பாருங்கள். இது போல் இருந்தால் தான் மசாலா அரைக்கும் போதில் நம்மளுக்கு நல்லா உருட்டி விட்டு அரைக்கிறதுக்கு வாட்டமாக இருக்கும். இந்த கல் சைஸை விட குழவி சைஸு வந்து சிறுசாக இருந்துச்சுன்னா மசாலா அரைக்கிறதுக்கு நம்மளுக்கு வாட்டப்படாது. நீங்கள் அம்மிக்கல் வாங்குறதுக்கு டைரெக்டாக கடைக்கு போய் வாங்கினாலும் சரி, இல்லை ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி, இது போல் சின்ன சின்ன விஷயத்தில் வந்து நீங்கள் தெரிஞ்சுட்டு நீங்கள் கல் வாங்குங்க. இப்போ கல் எப்படி பார்த்து வாங்கணும்னு சொல்லிட்டு பார்த்தாச்சு. அடுத்து எப்படி பழக்கணும்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ இந்த கல்லை பழக்கிறதுக்கு கல்லில் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாம். அடுத்து நம்ம பாத்திரம் விளக்குறதுக்கு இது போல் ஸ்க்ரப்பு வச்சுருப்போம்ல, இந்த ஸ்க்ரப் எடுத்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்க ஸ்க்ரப் எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி யூஸ் பண்ண ஸ்க்ரப்பில் எடுக்காதீங்க. ஸ்க்ரப் இல்லாட்டி உங்ககிட்ட வந்து தேங்காய் நார் இருந்துச்சுன்னா தேங்காய் நார் வந்து எடுத்துக்கோங்க. இது போல் வந்து எல்லா சைட்லேயும் படுற மாதிரி நல்லா தேய்ச்சி கழுவிக்கணும். குழவியும் சேர்த்து நாம் நல்லா தேய்ச்சி கழுவணும். கழுவும் போதில் சோப்பு எதுவும் யூஸ் பண்ணிடாதீங்க. சோப்பு போட்டு நீங்கள் கழுவுனீங்கன்னா கடைசி வரைக்கும் அந்த சோப்போட ஸ்மெல் அந்த கல்லில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் சோப்பு எதுவும் போடாமல் வெறும் ஸ்க்ரப்பு மட்டும் வச்சு நாம் இது போல் வந்து ஒரு 2 வாட்டி வந்து நல்லா கழுவி தள்ளணும். இப்போ கழுவும் போதுலேயே பாருங்கள் எவ்வளவு அந்த மண் தூசிலாம் வந்து போகுதுன்னு சொல்லிட்டு. இது போல் வந்து நான் ஒரு 2 வாட்டி வந்து அந்த ஸ்க்ரப்பு வச்சு நல்லா தேய்ச்சி தேய்ச்சி கழுவி விட்டுக்கிட்டேன். இது போல் ஸ்க்ரப்பு வச்சு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்த பிறகு அடுத்ததாக நாம் அரிசியை வச்சு நாம் க்ளீன் பண்ணி எடுக்கணும். இதுக்காக வந்து நான் ரேஷனில் வாங்கினா பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். அரிசியை வந்து ஒரு 2 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ அரிசியை கொஞ்சமாக வச்சுட்டு இந்த அரிசியை வந்து இந்த கல்லில் எல்லா சைடுலையும் படுற மாதிரி நாம் நல்லா தேய்ச்சி உருட்டி உருட்டி விட்டு நல்லா அரைச்சி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி பண்ணும்போதில் கல்லில் இருக்கிற அந்த சின்ன சின்ன தூசு மண் எல்லாமே நம்மளுக்கு வெளியே வரும். தண்ணி பத்தாட்டி இது போல் வந்து தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நீங்கள் அரைச்சிக்கோங்க.
இப்போ நான் அரைக்கிற மாதிரியே வந்து எல்லா சைட்லேயும் வந்து இந்த அரிசி வந்து படணும். இந்த அரிசியை வந்து எல்லா சைட்லேயும் படுற மாதிரி நல்லா தேய்ச்சி தேய்ச்சி 4 பக்கமும் நல்லா தேய்ச்சி தேய்ச்சி நாம் வந்து அரைச்சி எடுக்கணும். அப்போ தான் வந்து கல்லில் இருக்கிற அந்த சின்ன சின்ன தூசு மண் எல்லாமே வந்து நல்லா வந்து நம்மளுக்கு க்ளீன் ஆகி வெளியே வரும். இப்போ இந்த அரிசியை வந்து கல்லில் எல்லா சைட்லையும் படுற மாதிரி நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதே அரிசி மாவை வச்சு கையை வச்சு நல்லா கல்லில் ஃபுல்லாக படுற மாதிரி நல்லா தேய்ச்சி கழுவிக்கலாம். அடுத்து குழவியும் சேர்த்தே வந்து நாம் நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்துக்கலாம். இது மாதிரி பண்ணும்போதுல அதில் இருக்கிற அந்த தூசு மண்ணெல்லாம் வந்து நல்லா நம்மளுக்கு க்ளீனாகி வரும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்த இந்த மாவை வந்து நாம் யூஸ் பண்ண முடியாது. இதை எடுத்து நம்ம கீழே தான் கொட்டணும். இப்போ இந்த அரிசி மாவில் பாருங்கள், அந்த கல்லில் இருக்கிற அந்த சின்ன சின்ன தூசு மண்ணெல்லாம் வந்து எந்த அளவுக்கு கலந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோவில் தெரியுதான்னு தெரியல. அந்த அரிசியோட கலரே மாறி இருக்குது பாருங்கள். இது போல் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு இதை வந்து நாம் தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி கழுவும் போதுலேயும் வந்து இது போல் கை வச்சு நல்லா தேய்ச்சி தேய்ச்சி விட்டு கழுவுங்க. இப்போ இது எல்லாத்தையும் வந்து நான் நீட்டாக தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன். இப்போ கல்லை வந்து நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ திரும்பவும் கொஞ்சமாக அரிசி வச்சு நம்ம ஃபஸ்ட் டைம் எப்படி செஞ்சோமோ அதே போல் திரும்பவும் நம்ம கல்லை வந்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இதே ப்ராசஸை வந்து நான் ஒரு 3 டைம் வந்து செஞ்சேன். அப்போ தான் அந்த கல்லில் இருக்க அந்த தூசி மண்ணெல்லாம் நமக்கு நல்லா க்ளீன் ஆகி வரும். இப்போ பாருங்கள், நம்ம அரிசி வச்சு இந்த கல்லை வந்து நான் 3 வாட்டி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். அடுத்து நம்ம தேங்காய் வச்சு எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு சின்ன பீஸ் தேங்காய் வந்து எடுத்திருக்கேன். தேங்காய் வந்து வச்சுட்டு இது போல் வந்து குழவியை வச்சு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பழக்கம் இல்லாட்டி வந்து தேங்காவை துருவி பூவாக கூட சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கல் வச்சு இது போல் வந்து நல்லா தட்டி விட்டுட்டு நம்ம அரைக்க வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம அரிசியை வச்சு எப்படி நம்ம கல் ஃபுல்லாக நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு அரைச்சோமோ அதே போல் இந்த தேங்காவையும் நல்லா கல் ஃபுல்லாக நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். இப்போ அரைக்கிற இந்த தேங்காவை கூட வந்து நாம் யூஸ் பண்ண முடியாது, எடுத்து நம்ம கீழே தான் நம்ம போட போகிறோம். புதுசாக மசாலா அரைக்கிறவங்க வந்து கல்லில் வந்து மசாலா அரைக்கிறீங்கன்னா இது போல் எடுத்து விட்டுட்டு தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தான் நீங்கள் மசாலா அரைக்கணும். அப்படியே தண்ணி வந்து அளவுக்கு அதிகமாக ஊற்றிட்டோம்னா கல்லெல்லாம் வந்து வலிஞ்சு நம்மளுக்கு நாஸ்தியாக இருக்கும். அதனால் தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விட்டு நீங்கள் மசாலா அரைச்சிக்கோங்க. இப்போ நான் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன். இப்போ இந்த தேங்காவையும் நல்லா அரைச்சாச்சு. புது கல்லுன்னு சொல்கிறதுனால நம்மளுக்கு சட்டுனே அரைப்பட்டுருச்சு பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சி எடுத்த இந்த தேங்காவோட கலரை பாருங்கள். இந்த கல்லில் இருக்க அந்த தூசி மண்ணெல்லாம் வந்து தேங்காயில் ஒட்டிட்டு தேங்காவோட கலரே வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது பாருங்கள்.
இப்போ இதை எடுத்து நம்ம கீழே போட்டுட்டு கல்லை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம அம்மிக்கல் வந்து எப்படி பழக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்தாச்சு. ரொம்ப ஈஸியான முறை தான். நான் இந்த வீடியோவில் வந்து அம்மிக்கல் எப்படி பார்த்து வாங்கணும், அம்மிக்கல்லை வந்து எப்படி பழக்கணும்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோஸ்க்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.